கஞ்சா ஆட்சி, கஞ்சாவே சாட்சி.
பிஜேபின்னு ஒரு கட்சி தான் இருக்கு. அதை டிஎம்கே எதிர்க்கிறது, ஏடிஎம்கே எதிர்க்கு, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க. எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு ஆள் எதிர்க்கிறான்னா, ஒருத்தர் சொன்னார், பத்து பேரை சேர்ந்து பத்து பேர் ஒருத்தர் எதிர்க்கிறான்னா அவனுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கோன்ட்டார். அதே தான்
சார். சைனால இருந்து இங்க பார்த்தா வட இந்தியக்கார மாதிரி தான் சார் தெரியும். ஏன்னா இவங்க வந்து சைனாவோட கைக்கூலி ஆகுறாங்க. நீங்க ராக்கெட் ஏவுதளத்தில் பார்த்தீங்கன்னா சைனாவுடைய தேசிய கொடி தான் போட்டாங்க.
ஐயோ, முதல்வர் அப்படித்தானே சொல்லுவாரு. அடக்கடவுளே, என்ன கேட்டா நான் தான் ரொம்ப நல்லவன் சொல்லுவேனே சார்.
இந்திய நாடு பசுமை மிகுந்த நாடு, பெருமை மிகுந்த நாடு நாடா மாறுறதுக்கு மோடி தான் அவர்கள் வேண்டும். மீண்டும் மீண்டும் மோடி வரணும்.
கர்நாடகாவில் போயிட்டு திராவிடன் சொன்னா கண்டிப்பா அடிப்பான் தமிழனை. இந்த தலைவனை அடிப்பான். திராவிடம் அங்க பேச முடியாது. யார சொல்ற திராவிடன் கேட்பான்.
ஆட்சியோட அவலம் இந்த பாருங்க, வர கூட்டத்தை வச்சு சொல்லிடலாம். நீங்க சாதாரணமா வரக்கூடிய கூட்டத்தை தாண்டி இன்னைக்கு திமுக மேல இருக்க அதிருப்தியில நூறு பேர் வர வேண்டிய இடத்துல கூட ஒரு நூறு இருநூறு பேரா வராங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
வேஷம் போட வேண்டியதானே சார். வேஷம் போட்ட அப்புறம் அந்த வேஷத்துக்கு ஏற்ற மாதிரி கூவ வேண்டியதானே சார். கூவ இதுதான் அந்த கூவல்.
அவர் தோல்வியே அவர் வாழ்க்கையில கிடையாது. தோல்வி பத்தி கவலைப்பட முடியாது. அவர் மக்களை கவருவதற்காக அன்னாடம் அவர் இளமையா முதுமை அடைஞ்சாலும் இளமையா பயணம் செஞ்சுட்டே இருக்கார். சுறுசுறுப்பு அவர்கிட்ட இருந்து எறும்பு கிட்ட இல்லாத சுறுசுறுப்பு, தேனிக்கிட்ட இல்லாத சுறுசுறுப்பை அவர் அழகா பெற்று இந்த வயசுலயும் அவர் நல்லா பாடுபட்டு இருக்கார். அரசியல்ல அழகா எடுத்து செல்கிறார். அவருக்கு எதிர்ப்பே யாரும் கிடையாது. அவருடைய நடப்புலேயே அவருக்கு நன்மை கிடைக்கும்.
நம்ம ராஜராஜ சோழனை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், பெரிய பெரிய தலைவர்களை பத்தி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், அப்புறம் வாஞ்சிநாதன் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. ஆனா அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அவங்க எப்படி மக்களுக்காக சேவை பண்ணியிருப்பாங்கிறத பாரத பிரதமரை பார்த்தா தெரியுது. அவர் வர்றது இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் உண்டான பெருமை.
தமிழகத்துக்கு அவர் வந்து போனாலும் வராம போனாலும் மோடி வர போறார். நானூறு சீட்டு எடுக்க போறார். குறைச்சலா பாருங்க. இங்க annamalai வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கார். அடுத்தது பிஜேபி ஆட்சி வரணும். அவர் தான் ஒரு சீஃப் மினிஸ்டரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போறார். அதுக்கு அடிக்கல் நாட்டியாச்சு இங்க.
இது தமிழகத்தினுடைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கூட்டமா அமையும். இன்னைக்கு பல்லடத்தில் நடந்த கூட்டமா இருக்கட்டும், திருநெல்வேலியில் நடந்த கூட்டமா இருக்கட்டும், எல்லா கூட்டத்திலையுமே இன்னைக்கு அபரிகதமான வளர்ச்சி பாஜக பெற்றிருக்கு. முக்கியமா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் annamalaiயாரை பார்க்க அலைகடன திறந்து வராங்க. இந்த வெற்றி தொடர்ந்துட்டே இருக்கும். இது மக்களுக்கான வெற்றி. இன்னைக்கு மக்களுக்காக நடத்தக்கூடிய இயக்கம் என்றதுனாலதான் மக்கள் இன்னைக்கு ஓடி ஓடி வராங்க.
யாரு ராஜாவா? ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் பண்ணி வெளியே வந்துட்டான். அவன் ஒரு ஆளு ஆசாம நாட்டுல தமிழ் மக்களை காரி துப்புதாவனே கேவலம்.
அவர் பிரதமர் மோடி வந்து சிறையில் அடைப்போம்னு சொல்லியிருக்காரு.
யார் அவனா? ஜில்லுதான் ஆம்பளை தான் வாடா. நான் கேட்கிறேன் பயிலும் ஜில்லுதான் வா. நான் கேட்கிறேன், பட்டி சொல்லி தான் பேச உன்னை. நீ எவ்வளவு ஊழல் பண்ண ஊரு உலகமே தெரியும். பாட பார்க்கலாம், ரெண்டு பேரும் வேற வைக்கலாம்.
அவர் முதல் போவார்ப்பா, அப்புறம் தான்
என்ன ஆளு எங்க தலைவனை கேவலம்.
ஒரு தலித் எம்எல்ஏ உள்ள போயிட்டா வெளில வந்தே தெரியல.
எங்க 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 வேற நில்றாங்க. எங்க தலைவனை கேவலம் பேசுனா இன்னும் அசிங்கம் ஆயிடுற. நாடே கொந்தளிக்கும். ஓம் சக்தி தாயெல்லாம் உன்னை என்ன அடிப்பாங்க, இருக்கிறது அரை அடிப்பாங்க, கேரண்டி உண்மை.
சார், அதாவது ரீசெண்டா தான்
உள்ள போயிட்டு வந்தவங்க எல்லாம் சிறைய பத்தி பேசுறாங்க பாரு.
மோடி சொன்னாரு வெஸ்ட் பெங்காலை பத்தி, இங்க வந்து போலீஸை விட திருடன் தான் வந்து என்ன எப்ப எதை எடுக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்குன்றதை முடிவு பண்றான் அப்படின்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட அதவர் தான் செந்தில் பாலாஜி, பொன்முடி, இது வரிசையில பெரிய வரிசை இருக்கு இல்லையா? ராஜா வந்து அந்த வரிசையில் ரொம்ப முன்னாடி. ஸோ பேசுறதுக்கு என்ன சார், பேசலாம், நல்லா இருக்கு.
அதாவது நாம நம்ம மேலேயே வந்து கீழே படுத்துக்கிட்டு காரி துப்பணும்னா மேல படுன்னு சொல்லுவாங்க. ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல இவங்க ஜெயிலுக்குள்ள இருந்தவங்க, கனிமொழியும் ஆராசாவும் ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ள இருந்தவங்களை மந்திரியாக்கி மீண்டும் இந்த இடத்துல இருக்கிறாங்க, எம்பி ஆகி இங்கே இருக்கிறாங்கன்னா மீண்டும் ஆட்சி பிடிக்க முடியாது. பிரதமரை உள்ள போடுவாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கைது செய்யக்கூடிய தருவாயில் இருக்கிறாங்க. சில பேர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த தருவாயில் இருக்கிறாங்க. இன்னைக்கு பிரதமரே வந்து போய் கைது பண்ணணும் பிரதமர்னா இன்னைக்கு ஆ ராசா நிக்கிற தொகுதியில டெபாசிட் வாங்க மாட்டாரு.
தமிழ்நாட்டுல வந்து பிஜேபின்னு ஒரு கட்சி தான் இருக்கு. அதை டிஎம்கே எதிர்க்கிறது, ஏடிஎம்கே இருக்கு, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு ஆள் எதிர்க்கிறான்னா, ஒருத்தர் சொன்னார் பத்து பேரை சேர்ந்து பத்து பேர் ஒருத்தர் எதிர்க்கிறான்னா அவனுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கோன்ட்டார். அதேதான் தோல்வி பயம்ங்கிறது அவருக்கு கிட்ட முட்டை கிடையாது. அவர் இருந்திருக்கார், நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறார் ஆட்சியில. குஜராத்ல சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, இப்ப பத்து வருஷமா இருந்திருக்கிறார்.
ஜெய் ஸ்ரீராம்.
இந்தியா இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகளே கேட்கறாங்க. மோடி சொன்னா கட்டுப்படுறான். உக்ரைன்ல போய் எடுத்துன்னு வர்றார் மக்களை, போர்ல போய் ரஷ்யா உக்ரைன் போர்ல போய் எடுத்துன்னு வர்றார். இந்த அடுத்த போர்ல போய் எடுத்துன்னு எந்த நாடு போய் எடுத்துன்னு வர முடியும்? இப்படி
எந்த இடத்துல மோடி வந்து கால் ஊன முடியாதுன்னு சொன்னால் அதை ஸ்ட்ராங்காக கால் கால் ஊனுவார். அவர் எங்கேயுமே பிரதிபலிப்பார். ஏன்னா அவர் ஆடம்பரமாக இருந்தால் கூட இந்தியாவை வளமான ஒரு நாடாக மாற்றுறதுக்கு மற்ற நாடுகள்லாம் வந்து இந்தியாவை பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. பிரம்மாண்டமாக இந்தியா, ஏழை நாடு இந்தியா, அதை ஒரு பணக்கார நாட்டுக்கு ஈக்குவலாக சமம் செய்யறதுக்காக அன்னாடம் பாடுபட்டு இருக்காரு.
இப்போ உடனடியாக திரு ராசா அவர்களை அவர் அரெஸ்ட் பண்ணலைன்னு சொன்னா மாபெரும் போராட்டம் பொதுமக்களாலேயே உருவாக்கப்பட்டு மாபெரும் போராட்டம் வெடிக்கும். ஏன்னா இந்தியாவே இருக்காதுன்றாருங்க அவரு. என்ன நினைச்சிட்டு பேசுறாங்க? அவன் அவன் கனிமொழி என்னன்னா ராக்கெட்டு, இந்த இந்த சீனா ராக்கெட் விடுது, அது இந்த சின்ன குழந்தையா சீனா தெரியாம செஞ்சிட்டோன்றதுக்காக ஸ்ட்ரைட்டா நான் குற்றம் சொல்றேங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தால தான் இங்க வந்து பாரத தேசத்துல வந்து பிளவு வந்து பிளவுக்கு உண்டாகிறதுக்கு காரணமே இவங்க தான் பப்ளிக்கா நாங்க குற்றம் சாட்டுறோம்.
தமிழக மக்களின் மீது உள்ள அன்பால வராரு. தோல்வி பயம் எங்களுக்கு எதுக்குங்க? நாங்க பத்தொன்பது மாநிலத்துல இன்னைக்கும் ஆளுங்கட்சி, நானூறு எம்பிக்கு மேல வரும்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லியிருக்கு. அதனால தோல்வி வெற்றியை பத்திலாம் தெரியாதவங்க எதையாவது ஒண்ணு பிதற்றணும்னு பிதற்றுவாங்க. அதையெல்லாம் இங்க விஷயம் கிடையாது. மனித குலசாமியின் வெற்றி இமயால வெற்றியாக இருக்கும். இந்தியாவே உயர்ந்து பார்க்கக்கூடிய வெற்றியா இருக்கும். வெற்றி பெற்றுட்டு நாங்க பேசுறோம்.
வட இந்தியர்கள் அங்க திருப்பூர்ல நிறைய வட இந்தியர்கள் ஒருத்தர் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டம் எட்டு லட்சம் பேர் வந்திருக்காங்களாம் அந்த பல்லடத்துல.
Most disciplined crowd ever in history.
Disciplined crowd. அந்த சாப்பாட்டு கூட சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஒரு மது இல்லாத ஒரு இடம் அப்படின்னு ஒரு அங்க இருந்த போலீஸ்காரரே சொன்னாருன்னு யூடியூப்ல வந்தது.
மது இல்லாத கூட்டம்.
அதெல்லாம் படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வரணும் சார் அந்த மாதிரி ஒரு புண்ணிய ஆத்மா இங்க வந்து நம்ம ஆட்சி ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும், நடக்க போறது.
அது நீங்க நெல்லை பொதுக்கூட்டத்துல பார்த்திருப்பீங்க. இந்த மக்கள் வந்து தொடர்ச்சியா நான் வரும்போது நீங்க எவ்வளவு அன்பு செலுத்துறீங்க, ஆனா உங்க மொழியில நான் பேச முடியலையேன்னு வருத்தப்படுறாரு, அந்த கண் கலங்குறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் உதட்டளவுல தமிழை பேசாம உள்ளத்துல இருந்து பேசுறாரு அப்படின்னா இது வந்து தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அவர்.
அவர் தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கு காரணம் என்னன்னாக்கா, தமிழ்நாட்டில் வந்து திராவிட சித்தாந்தங்கள் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது ஒரு அறுபது வருஷமாவே வந்து மக்கள் மனசுல அழிஞ்சு ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு கெட்டி கெட்டி போன ஒரு கொழுப்பு மாதிரி ஒட்டிட்டு இருக்கு. அப்ப அந்த மக்கள் மனசுல இருந்து அதை வெளியேற்றுறதுக்கான ஒரு ஒரு முன்னெடுப்பா அவர் அடிக்கடிக்கு வராரு. தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவி செய்யறாரு.
மகா மோசமான ஆட்சி. ஆட்சி என்னங்க நடக்கிறது?
ஏங்க கஞ்சாவே சாட்சி.
கஞ்சா ஆட்சி, கஞ்சா ஆட்சி, கஞ்சாவே சாட்சி.
சார், ஒரு மாநாடு நடத்துறதுக்கு குறைஞ்சது ஆறு மாசம் ஆக்குவாங்க அவங்க. ஏன்னா அது பணம் பணம் ரெடி பண்ணணும், ஆளை ரெடி பண்ணணும், கோட்டர் ரெடி பண்ணணும், பிரியாணி ரெடி பண்ணணும், அப்புறம் அவங்களை வர்றதுக்கு வண்டிகளை ரெடி பண்ணணும். இங்க அப்படி கிடையாது சார். இன்னைக்கு மீட்டிங்னா இன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் கூடுறோம், எங்க காசு செலவு பண்ணி வரோம், பாரத பிரதமர் பார்க்க வரோம். இதுதான் சார் பாஜக இன்னைக்கு வளர்ந்து நிக்குது, புரியுதுங்களா? இன்னைக்கு அறுவடை தான், அறுவடை மட்டும்தான் பாக்கி. எங்க மாநிலத்தோட annamalai அவர் சொன்ன மாதிரி அறுவடைக்கு தயாரா நிக்கிறோம்.
பிஜேபியை பார்த்து எப்படி அவங்க கட்டுக்கோப்பா கட்சி நடத்தணும், எப்படி காசு கொடுக்காம கூட்டம் வருது அப்படின்றதெல்லாம் பிஜேபி தான் கத்துக் கொடுக்குது. நாங்க கத்துக் கொடுக்கறதுக்கே தான் இருக்கோம். வான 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 பொதுமக்களின் வலி அங்க பாருங்க, ஸ்டாலின் ஒண்ணு கொத்தளிக்கிறார் ஒருத்தர். அதனால மனித குலசாமி ஆட்சி வரும், மோடிஜி ஆட்சி வரும், annamalai ஆட்சி வரும். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம். இங்க நாற்பது தொகுதி நாங்க தான் அமைப்போம். பாருங்க, என்ன பேச விடாத அளவிற்கு பொதுமக்கள் இன்னைக்கு எல்லாமே வயித்தெரிச்சல்ல இருக்காங்க திமுக ஆட்சி மீது. இந்த ஆட்சி பறந்து போகும், காணாமல் போகும்.
கண்டிப்பா வளர்ந்துருக்கு. நீர்மட்டம் போல நின்றுருக்கும் தாமரை தேசிய நீரோட்டத்துல வந்து கலந்துருக்கு. அது தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்துல தான் இருக்கு. அண்ணா சொன்ன தாழ்ந்த தமிழகத்துல தலை தூக்கி இருக்கு. நல்ல பாம்பு மாரி நல்லா தலை தூக்கி நாகத்தோட இருக்கு. வேண்டாதவனை கொத்திடும், வேண்டியப்பட்டவனை வணங்கும். புரியுங்களா?
பாஜக வளர போய் தானே இவ்வளவு பேர் எதிர்க்கிறாங்க. இப்ப நீங்களே வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க, எதனால இந்த கட்சி வளர்ந்திருக்கிறதுனால தானே. இப்போ மோடி வர்றார், annamalai போற, annamalai ஓப்பனா ஒண்ணு சொன்னார், என்ன எல்லா எல்லா சேனலும் என்ன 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 பேட்டி எடுக்காதீங்கன்னாரு. ஆனா annamalai இல்லைன்னு எனக்கு எந்த சேனலுக்கும் பேட்டியும் கிடையாது.
இல்ல annamalai வச்சா இது பண்ணா கண்டிப்பா வளர்ந்துருக்கு.
ராஜா வந்து ஒரு கேவலமானவர், மற்ற மதத்தை இழிவுபடுத்துறவர். அவரை பத்தி மட்டும் கேட்காது. ராஜா வந்து எங்க பொறுத்தவரை கூஜா, புரியுதுங்களா? அவர் பெரம்பலூர்லேருந்து எம்பியா மாறி நீலகிரி வந்ததுலேருந்து அவர் திமுகவுக்கு தூக்குற கூஜா. அதனால அவர் வந்து ஜீரோ. அவர் ராஜாவை பத்தி பேசாதீங்க. தயவுசெய்து ராஜாவை பேசினா அது ஒரு தாழ்வான மனப்பான்மையில பேசுற ஆளு.
annamalai ஒரு அப்பா, திருவண்ணாமலை அவர் எங்கேயோ போயிட்டார். அவர் யாரோ ஒருத்தர் சொன்னார் நெருப்பு நெருங்காதேன்னு சொல்றாரு. அதான் அவர்
தெய்வ தெய்வமால அனுப்பப்பட்ட மனுஷன்.
மா திட்டங்களா திட்டங்கள் வருத்தம் என்னன்னா அந்த திட்டங்களை ஏழை ஜனங்களுக்கு சரியா கொண்டு சேர்க்கல. அதுல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் கஷ்டமா இருக்கு நினைக்கும் போது. அதை சேர்க்கறதுக்கு இவர் இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எண் மண் அந்த யாத்திரை வந்து ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா ஆமா, இவர் தான் சிறையோட சூப்பரிண்டென்ட். இவர் சிறையில இருப்பாரு. இவர் திகார் ஜெயில இருந்து ஊருக்கே தெரியும். அதனால ராசா அண்ணன் எங்களுக்கு எல்லாம் பாடம் எடுக்க வேண்டாம். இந்த தேர்தலில் நீலகிரியில தோத்தாருன்னா அவர் நிலைமை என்ன ஆகும் தெரியாது. அதனால ஒரு சாதாரண ஒரு இடத்துல இருக்கக்கூடிய எம்பியா இருக்கக்கூடிய நீங்களே இவ்வளவு பேசும்போது உலகமே போற்றக்கூடிய தலைவர் எந்த அளவு பேசுவோம். நாங்க இவங்க அளவு தரந்தாலும் பேச மாட்டோங்க. திமுக மாதிரி தரந்தாழ்ந்து பேசுவதற்கு இங்க ஒருத்தர் பிறந்ததா வரணும், ஆபாச பேச்சு பேசுறதுக்கு ஒருத்தர் பிறந்தா வரணும். மக்கள் பிரச்சனை பேசணும், அதை பேச தகுதி இல்லாம சும்மா நாங்க சேர்க்கக்கூடிய கூட்டத்தையும் கட்சிக்காக எங்களுக்கு வரக்கூடிய கூட்டத்தெல்லாம் பார்த்து வயித்தெரிச்சல பேசுறாரு அப்படின்னு தெரிஞ்சு.
போலீஸை பார்த்தா திருடன் பயப்படுறது வாஸ்தவம் தானே சார். இப்போ இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ்ன்றதே வந்து திருடர்களோட கூடாரமா போயிடுச்சு. இதுல வந்து ஒரு மாற்றத்தை, ஒரு புது வசந்தத்தை கொண்டு வர்ற டீமா மோடி இருக்காரு. அதனோட தமிழகத்தினோட அலையா வந்து annamalai இருக்காரு. annamalai வந்து அவர் ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசுறாரு. அவரு அரசியல்வாதி மாதிரி பேசவே இல்லையே. அவர்கிட்ட எத்தனை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருக்காரு, லாஜிக்கா பேசுறாரு, நாகரிகமா பேசுறாரு. இந்த நாகரிகம்ன்றதே வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதுசா இருக்கு சார். அதாவது நம்ம காமராஜர் காலத்துல அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். அந்த நாகரிகம் அது வந்து காணாம போயிட்டு இருந்தது, வருத்தமா இருந்தது. இதை மீண்டும் கண்டெடுத்த ஒரு நல்ல உள்ளம் அப்படின்றது நம்ம annamalaiயில பாக்குறோம்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.